அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பண பிரச்சனை, பண கஷ்டங்களை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய, எப்போதெல்லாம் நாம் சோதனைகளாலும் பிரச்சனைகளாலும் மாட்டிக்கொண்டிருக்கிறோமோ அப்போதெல்லாம் அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் பிரச்சனை என்பது, கஷ்டங்கள் என்பது, சோதனைகள் என்பது இன்றைக்கு எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. அந்த பிரச்சனை வருவதற்கான ஒரு மிகப்பெரிய காரணம் அவர்களிடத்துல பணம் இல்லாதன் காரணம்தான். பணம் இல்லாமல் இருக்கும் அல்லது பண நெருக்கடியோடு இருப்பாங்க. இதனால தான் அவர்களுக்கு சோதனை ஏற்படும். அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பண நெருக்கடியை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய திக்கர் இந்த ஒரு திக்கரை நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, பண நெருக்கடியை விட்டும் இந்த ஒரு திக்ர் உங்களை பாதுகாக்கும். இன்னும் உடனடி பண தேவையை இந்த ஒரு திக்ர் உங்களுக்கு நிறைவேற்றி தரும். ஏனென்றால் இன்று நாம் கூறக்கூடிய திக்ர், அந்த வாசகம் என்பது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த ஒன்று. இந்த வாசகங்களை கூறி யார் அல்லாஹ்வை அழைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பதில் தராமல் மறுப்பதே கிடையாது. உடனடியா ஸ்பாட்லே அல்லாஹு தாலா நம்மளுடைய தேவைகளை, அந்த உடனடி பண தேவையை அல்லாஹ் தாலா நீக்கி தந்துடுறான். இன்னும் நமக்கு உதவி செஞ்சிடறான். ஆக கண்ணியமானவர்களே, மிகவும் சக்தி வாய்ந்த திக்ர், நல்ல தெளிவா கேளுங்க எல்லாரும். முதலாவது, நீங்க ஒழு செஞ்சுட்டு ஓதணும், இந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பு ஓதணும் அப்படிங்கிற எந்த ஒரு வரமுறையுமே கிடையாது. நீங்க எப்படி வேணாலும் ஓதிக்கலாம். அல்லது ஹைலுடைய நிலைமையில நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னாலும் ஹைலுடைய நேரங்களில் கூட நம்ம ஓதிக்கலாம் பெண்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர் என்னன்னா, முதலாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம ரஹம்னி ஃபஅன்த கைருர் ராஹிமீன். எவ்வளோ ஒரு அற்புதமான திக்ர் பாருங்க. இதனுடைய பொருள், அல்லாஹும்ம இறைவா, ரஹம்னி நீ தான் இரக்கம் காட்டுறவன், நீ தான் கருணையுடையவன், ஃபஅன்த கைருர் ராஹிமீன் கருணை காட்டுவனின் சிறந்தவன் நீ தான், எனக்கு கருணையை காட்டு, எனக்கு இரக்கம் காட்டு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறதான் என்னுடைய பொருள். இரண்டாவது திக்ர், வர்சுக்னி ஃபஅன்த கைருர் ராசிகீன், யா அல்லாஹ் நீ எனக்கு உணவளி, ஃபஅன்த கைருர் ராசிகீன் நீ தான் உணவு அளிக்கக்கூடியவன், ரிசுக்கு வழங்கக்கூடியவனிலேயே சிறந்தவன். மூன்றாவது வகுஃபிர்லி ஃபஅன்த கைருல் காஃபிரீன், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, நீ தான் பாவம் மன்னிக்கக்கூடியவனின் சிறந்தவன். நான்காவது வன்சுர்னி, மிகவும் முக்கியமான திக்ர் வன்சுர்னி, யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய, ஃபஅன்த கைருன் நாசிரி, உதவி செய்யக்கூடியவர்களில் சிறந்தவன் நீ தான், எனக்கு உதவி செய். இந்த நல்லா பாருங்க, இந்த நான்கு திக்கர்லையுமே நம்மளுடைய எல்லா இதுவுமே வந்துடுது. ஏன்னா முதலாவது அல்லாட்ட இரக்கம் காட்ட சொல்கிறோம், இரண்டாவது அல்லாட்ட ரிசுக்கு கேட்குறோம், மூன்றாவது அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்குறோம், நான்காவது அல்லாவுடைய உதவி கேட்குறோம். இந்த நான்கு விஷயங்களையுமே இப்போ நம்ம ஒரு மனிதர் இந்த நான்கு விஷயத்தை நம்ம இடத்துல கேட்குறாருன்னா நம்ம எவ்வளோ ஒரு கருணையாக ஒரு உதவி செய்வோம் யோசிச்சு பாருங்க. யாழ் எனக்கு வந்து கருணை காட்டுங்க, எனக்கு வந்து உதவி செய்யுங்க, எனக்கு ரிசுக்கு கொடுங்க, எனக்கு என்னுடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க, நான் என்ன பாவம் செஞ்சுருந்தாலும். இப்படின்னா நாம் எவ்வளோ இறங்கி வருவோம். நமக்கு மேலே அல்லாஹ், நம்மை படைத்த ஒரு ரப்பு அல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த இறைவனிடத்துல இந்த ஒரு நான்கு திக்கரையும் நம்ம கூறணும் அப்படின்னா அல்லாஹ் ஸ்பாட்லேயே நமக்கு உதவி செய்வான். ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் பண நெருக்கடினால, பண கஷ்டத்தினால, பண பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறீங்க, கவலைப்படுறீங்க, சோதனைக்குள்ளாயிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை இன்றைய இரவுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியம் மட்டும் சொல்கிறேன், உங்களினுடைய பண பிரச்சனை இன்ஷா அல்லாஹ் நீக்கப்பட்டு விடும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.